ரெண்டு பூசணிக்காய், ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. எலுமிச்சம்பழம் வாங்கும்போது முடிஞ்சளவு அந்த கருப்பு புள்ளி எதுவும் புள்ளி இல்லாமல் எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க, ரெண்டு பூசணிக்காய் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு என்றைக்கு செய்யணும் தெரியுங்களா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஹோரையில் செய்யணும். சூரிய ஹோரை காலையில் ஆறுலேருந்து எட்டு மணி வரையிலும், மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு வரையிலும், நைட்டு எட்டு டு ஒம்பது. இந்த திருஷ்டி பரிகாரம் செய்கிறது நைட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், வாங்கிட்டு வந்துட்டுங்க. வாங்கிட்டு வந்துட்டு நைட்டு ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே அந்த ரெண்டு பூசணிக்காவும், ஒரு பூசணிக்காவை மட்டும் கட் பண்ணுங்கள், இன்னொரு பூசணிக்காய் முழுசாக இருக்கட்டும், ஒரு பூசணிக்காய் கட் பண்ணுங்கள். சரிங்களா? கட் பண்ணிவிட்டு அது ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு பக்கம் அதில் வந்து மஞ்சள் குங்குமம், ரெண்டுத்துலேயுமே மஞ்சள் குங்குமம் வைங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு உங்கள் வீட்டு வாசல், நிலவாசல் சொல்லுவாங்க பாருங்க, நில வாசலை வச்சுருங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் ஒரு எலுமிச்சம்பழ மூடி ரெண்டு ரெண்டு வந்துருச்சுங்களா, ஒன்றுத்துல மஞ்சள் தடவிக்கோங்க, இன்னொன்றுத்துல குங்குமம் தடவிக்கோங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு வச்சுருங்க.